37 விழுக்காட்டுடன் மலேசியாவில் பெரும்பான்மை அந்நிய தொழிலாளர்களாக இருக்கின்றனர் வங்காளதேசிகள். GST வரியை மீண்டும் அமல்படுத்தும் திட்டமில்லை, நிதியமைச்சு தகவல். ஆகஸ்ட் 31 தேசிய தின அணிவகுப்புக்காக ஈப்போவில் சாலைகள் மூடப்படும். புயலில் மரம் விழுந்து இருவர் காயம். ஆஸ்திரேலியா சிட்னியில் எதிர்வரும் டிசம்பர் 6 மற்றும் 7 தேதிகளில் 12வது குளோபல் வர்த்தக மாநாடு.
மக்கள் வருமானம் இன்னும் குறைந்த நிலையில் உள்ளதால் அவர்களுக்கு கூடுதல் சுமை ஏற்படாமல் இருக்க பொருள் மற்றும் சேவை வரியான GSTயை மீண்டும் அறிமுகப்படுத்த அரசாங்கம் எண்ணம் கொண்டிருக்கவில்லை. நிதி அமைச்சு அதனை தெளிவுபடுத்தியுள்ளது. அதற்கு பதிலாக விரைவான நிதி விளைவுகளை தருவதோடு மேலும் இலக்கிடப்பட்டதுமான SST எனப்படும் விற்பனை மற்றும் சேவை வரியை அரசாங்கம் தொடர உள்ளது. SST வரியின் கீழ் மக்கள் பரவலாக பயன்படுத்தும் பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கு பெரும்பாலும் வரிவிலக்கு அளிக்கப்படுகிறது. SST மலேசிய தொழில்துறை வகைப்பாட்டின் கீழ் 70 விழுக்காடு சேவைகளை உள்ளடக்குகிறது. ஆனால் GST காலத்தில் அது 76 விழுக்காடாக இருந்தது. இது தவிர SSTயில் 1826 பொருட்களுக்கு வரிவிலக்கு உண்டு. ஆனால் 2018 அகற்றப்படும் வரை GSTயில் வெறும் 607 பொருட்களுக்கு மட்டுமே விலக்கு இருந்தது. GSTயை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்றால் அதற்கு தயாராக நிறுவனங்களுக்கு 2 வருடங்களாவது தேவை என அமைச்சு விளக்கியது. நிதிநிலைத்தன்மையை வலுப்படுத்தும் அதே வேளை மக்கள் நலனை காக்கும் அரசாங்கத்தின் கடப்பாட்டையும் அமைச்சு மறு உறுதிப்படுத்தியது.
மலாக்கா மால் லோபோ ஆயக்குரோ மலாக்காவில் 27 31 ஆகஸ்ட் வரை நம்ம GM Indians பிரம்மாண்டமாக வழங்கும் Malacca global mega Deepavali expo. Wholesale விலையில் 80% வரையில் டிஸ்கவுண்ட். பெண்களுக்கான சாரி, குர்தா, குர்த்திஸ், பஞ்சாபி சூட்ஸ், லெஹங்கா, ஆண்களுக்கான குர்தா, வேட்டி சட்டை, ஷெர்வானி என பாலிவுட், கோலிவுட் லேட்டஸ்ட் டிசைன்ஸ். அது மட்டும் இல்லைங்க, வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான ஃபுட் காத்திருக்கு. மலாக்கா மால் லோபோ ஆயக்குரோ மலாக்காவில் தீபாவளி ஷாப்பிங் செய்ய திரண்டு வாருங்கள்.
வரவிருக்கும் தேசிய தின மாநில அளவிலான அணிவகுப்பை முன்னிட்டு ஆகஸ்ட் 31ஆம் தேதி ஈப்போ நகரில் முக்கிய சாலைகள் பல மூடப்பட்டு போக்குவரத்து மாற்றுப்பாதைகளில் திருப்பிவிடப்படும் என்று ஈப்போ காவல்துறை தலைவர் அபாங் ஜைனால் அபிடீன் அபாங் அமாட் தெரிவித்துள்ளார். இந்த அணிவகுப்பு ஜலான் பங்லிமா புக்கிட் கந்தாங் வஹாப் வழியாக தொடங்கி ஈப்போ டவுன் ஹால் முன் நடைபெறும் நிலையில் காலை 6:30 மணி முதல் சாலை மூடல்கள் தொடங்கப்படும். இந்த சாலை மூடல்களில் Ipoh Padang, Jalan Sultan Idris Shah, Jalan Sultan Iskandar Shah, Jalan Tun Sambanthan Little India, Jalan Tan Sri Tajuddin Ali, Bulatan Bahagia Medan Kit, Jalan Panglima Bukit Gantang Wahab மற்றும் Jalan SP Seenivasagam ஆகிய சாலைகள் உள்ளடங்கும். அதே நேரத்தில் நாளை மற்றும் வருகின்ற வெள்ளிக்கிழமை ஒத்திகை காரணமாக சாலைகள் மூடப்படும் என்றும், எதிர்வரும் வியாழக்கிழமை மற்றும் சனிக்கிழமை பிரதான காவலர் அணிவகுப்பு ஒத்திகை நடைபெற உள்ளதால் டவுன் ஹால் புன் சாலை மூடப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டது. வாகன ஓட்டுநர்கள் தங்கள் பயணத்தை முன்கூட்டியே திட்டமிட்டு நெரிசலை தவிர்க்க மாற்றுப் பாதைகளை பயன்படுத்துமாறு போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். மலேசியாவில் குறைத்திறன் கொண்ட வெளிநாட்டு தொழிலாளர்களில் வங்காளதேசிகளே பெரும்பான்மையினராக உள்ளனர். ஜூன் 30 வரையிலான குடிநுழைவு துறையின் தரவுகளின்படி 8,03,332 வங்காளதேசிகள் PLKS எனப்படும் தற்காலிக வேலை அனுமதி பெர்மிட்டை வைத்திருப்பதாக உள்துறை அமைச்சு கூறியது. இவ்வெண்ணிக்கையானது ஒட்டுமொத்த வெளிநாட்டு தொழிலாளர்களில் 37 விழுக்காடாகும். இவ்வேளையில் கோவிட்-19 பெருந்தொற்றுக்கு பிறகு நாட்டின் எல்லைகள் திறக்கப்பட்டதும் 2022ஆம் ஆண்டில் 49,353 வங்காளதேச தொழிலாளர்கள் நாட்டுக்குள் நுழைந்ததாக அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் தெரிவித்தார். பின்னர் வெளிநாட்டு தொழிலாளர்களை தருவிக்கும் நடைமுறைகளை அரசாங்கம் எளிதாக்கியதும் 2023இல் 3,97,548 புதிய வங்காளதேச தொழிலாளர்கள் நாட்டுக்குள் நுழைந்தனர். அதே சமயம் PLKS permit முடிந்ததும் 2022இல் 20,331 பேரும் 2023இல் 23,065 பேரும் தத்தம் முதலாளிமார்களால் வங்காளதேசம் திருப்பி அனுப்பப்பட்டதாக சைஃபுடீன் மக்களவையில் தெரிவித்தார்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் South East Asia Deepavali festival and trade expo 3ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி செப்டம்பர் வரை சுத்ரா மால் ஜோபாரு ஜோரில் 10 ஃபெஸ்டிவல்ஸ் ஒரே இடத்தில். Food, panipuri, biryani, divine, Indian wedding, attire and accessories, sari, Bollywood, மண்ணின் மைந்தர்கள், மியூசிக் அண்ட் கல்ச்சர் என 10 ஃபெஸ்டிவல்ஸ் ஒரே இடத்தில். அதோடு பிரம்மாண்ட LED அரங்குகளில் கலை நிகழ்ச்சிகள் மற்றும் போட்டிகள். Mega sale, mega discounts. Sutera mall Johor Bahru ஜோரில்.
ஆஸ்திரேலியா சிட்னியில் எதிர்வரும் டிசம்பர் மாதம் 6 மற்றும் 7ஆம் தேதிகளில் நடைபெறவிருக்கும் 12வது குளோபல் வர்த்தக மாநாட்டில் பங்கேற்கும்படி மலேசிய இந்திய வர்த்தக சங்கத்திற்கு உலக வர்த்தக சங்க தலைவர் செல்வகுமார் அழைப்பு விடுத்துள்ளார். தமிழக அரசு மற்றும் நியூ சவுத் வேல்ஸ் இரு மாநில அரசாங்கங்களின் ஒத்துழைப்போடு நடைபெறும் இந்நிகழ்விற்கு பல்வேறு நாடுகளில் இருந்து 300க்கும் மேற்பட்ட வர்த்தக பேராளர்கள் கலந்து கொள்வர் என எதிர்பார்க்கப்படுவதாக வணக்கம் மலேசியாவுக்கு வழங்கிய நேர்காணலில் செல்வகுமார் தெரிவித்தார்.
பிஸ்னஸ் கம்யூனிட்டியை வந்து குளோபலாக போகணுன்றது தான் இதோட நோக்கமாக இருக்குது. அதில் இந்தியாவிலிருந்து, தென்னிந்தியாவிலிருந்து 150க்கும் மேற்பட்ட தொழிலதிபர்கள் கலந்துக்கிறாங்க. அதில் வந்து 50 பேர் வந்து அரங்கம் அமைத்து அவங்க பொருட்களை காட்சிப்படுத்தி சந்தைப்படுத்துறதுக்காக இருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறது வந்து முழுக்க முழுக்க இலவசம்தான். இதுக்கு வந்து கட்டணம் எதுவும் கிடையாது. குளோபலாக நம்ம வந்து தொழிலை பற்றி தெரியாதவங்க கூட வந்து இந்த கான்ஃபரன்ஸில் கலந்துக்கலாம். கான்ஃபரன்ஸில் கலந்துக்கிட்டு இந்த தொழிலை வந்து எப்படி தொழில் பண்ணலாம், எப்படி எந்த தொழிலதிபர் கூட பிரான்ச்சைசி எடுக்கலாம், எப்படி ஒரு டெக்னாலஜியை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம், அவங்கக்கிட்ட எப்படி தொழில் கற்றுக்கிட்டு எப்படி செய்யலாம், இல்லை அது மாதிரி கிளைகள் அமைக்கிறதுக்கோ இல்லை அவங்க உற்பத்தி பண்ணுறதுல காட்சிப்படுத்தி சந்தைப்படுத்துறதுக்கோ எல்லாமே இந்த அமையும். இந்த ஏற்பாடு வந்து ஒரு எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். 50 எக்ஸிபிஷன் ஸ்டால்ஸ் இருக்குது, 50 பிஸ்னஸ் டு பிஸ்னஸ் டேபிள் இருக்குது. 2 நாளும் வந்து காலைல 10 மணிலும் சாயங்காலம் 4 மணிக்கும் கான்ஃபரன்ஸ் நடக்குது. அது வந்து தமிழ்நாடு அரசாங்க நிறுவனங்களும் இந்திய அரசாங்க நிறுவனங்களும் சிறு மற்றும் குறுந்தொழிலதிபர்களும் நம்ம வந்து இன்வைட் பண்ணியிருக்கோம். மலேசியாவில் வந்து நாங்கள் எதிர்பார்த்ததை விட ஒரு 60-70% வரைக்கும் எதிர்பார்த்தது வந்து சக்ஸஸ் ஆச்சு. ஆனால் இந்த வருஷம் 100% சக்ஸஸ் ஆகும். எப்படின்னா இப்போ வந்து மலேசியாவில் வந்து நிறைய இந்தியாவுக்கு போகிற வரவங்க நிறைய இருக்கும், இது தானே நம்ம ஏதாவது டைப் பண்ணிக்கலான்னு இருப்பாங்க. ஆனால் ஆஸ்திரேலியாவில் வந்து நிறைய பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஸோ இந்திய அரசாங்கமே கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு 40-60% எக்ஸ்போர்ட் இருக்குது. அங்கே தொழில் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. மேன் பவர் வந்து அங்கே ஷார்ட்டேஜ். ஸோ அதனால் அந்த இடத்துல தொழில் வாய்ப்புகள் நிறைய இருக்கிறதுனால இந்த வருஷம் வந்து ஒரு பெரிய சக்ஸஸ் இருக்கும். ரெண்டாவது, இந்த வருஷம் வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ முன்ன வந்து வெறும் தமிழர்களை மட்டும் டார்கெட் பண்ணியிருந்தோம். இந்த முறை எல்லா சமூகத்தினரும் அதில் டார்கெட் பண்ணியிருக்கோம். இப்போ கிட்டத்தட்ட வந்து ஆஸ்திரேலியாவில் வந்து கிட்டத்தட்ட 80க்கும் மேற்பட்ட அசோசியேஷன்ஸ் இருக்குது, அதாவது வர்த்தக சங்கங்கள் இருக்குது. அந்த 80க்கும் மேற்பட்ட வர்த்தக சங்கங்களும் வேறு வேறு கொரியன்ஸு, அதாவது ஆப்பிரிக்கா, தென்னாப்பிரிக்கா, அப்புறம் வந்து சைனீஸு, இது மாதிரி நிறைய இருக்கிறாங்க. யூதாஸ் எல்லாம் இருக்கிறாங்க. அவங்க எல்லாமே அதில் கலந்துக்கிறது இருக்கிறாங்க. அந்த சேம்பர்ஸ்லாம் கலந்துக்கிறாங்க. இது ஒரு நல்ல வாய்ப்பு. டிசம்பர் 6 மற்றும் 7ஆம் தேதிகளில் ஆஸ்திரேலியாவில் சிட்னியில் நடக்கிற 12th global மீட்டில் அவசியம் கலந்துங்க. உங்கள் உற்பத்தி பண்ணுற பொருட்களை காட்சி அரங்கம் அமைச்சு காட்சிப்படுத்தி சந்தைப்படுத்துகிறவங்க பண்ணலாம். இல்லை பிஸ்னஸ் டு பிஸ்னஸ் மீட்டும் பண்ணலாம். பார்வையாளராக இலவசமாக வந்து பார்வையாளராக கலந்துக்கலாம்.
இதனிடையே இந்த நிகழ்ச்சியில் பார்வையாளர்களும் இலவசமாக பங்கேற்கலாம். வர்த்தகர்கள் தங்களது உற்பத்தி பொருட்கள் குறித்து காட்சி அரங்கம் அமைப்பதாக இருந்தால் திரையில் காணும் எண்கள் அல்லது மின்னஞ்சல் மூலம் தொடர்பு கொள்ளலாம்.
Sailaja Stretch Mark Lotion is enriched with safe and natural ingredients, perfect for pregnant women and new mothers. It reduces the stretch marks, improves the skin textures, and keeps the skin nourished throughout this important phase of life.
சிலாங்கூரில் பல இடங்களில் நேற்றிரவு பெய்த புயலுடன் கூடிய கடும் மழையின் போது மரம் விழுந்த இரு வெவ்வேறு சம்பவங்களில் சிறுவன் உட்பட இருவர் காயமடைந்தனர். கிலான் ஜலான் பைப்பில் தனது தாயார் ஓட்டி சென்ற காரில் மரம் விழுந்ததில் அக்காரில் அமர்ந்திருந்த 9 வயது சிறுவன் தலையில் காயமடைந்ததைத் தொடர்ந்து 3 தையலுக்கு உள்ளானான். அச்சம்பவத்தில் அவனது தாயார் காயமடையவில்லை. இதனிடையே ஜலான் காப்பார் குவாலஸ்லாங்கூரில் லாரி மீது மரம் விழுந்ததில் 35 வயதுடைய லாரி ஓட்டுநர் சொற்ப காயத்திற்கு உள்ளானார். கடந்த வெள்ளி சனிக்கிழமைகளில் நாடு முழுவதும் 87 கேளிக்கை மையங்களில் போலீஸ் நடத்திய அதிரடி சோதனைகளில் 215 வெளிநாட்டு GRO பெண்கள் கைதாகினர். அவர்கள் Myanmar, Indonesia, Thailand, Vietnam, China, Laos, Cambodia ஆகிய நாடுகளை சேர்ந்தவர்கள். பெர்மிட் இன்றி இயங்கி வரும் கேளிக்கை மையங்களை குறிவைத்து அச்சோதனைகள் நடத்தப்பட்டன. 87 மையங்களில் 66 மையங்கள் சட்டவிரோதமாக செயல்பட்டு வருவது கண்டறியப்பட்டதாக புக்கிட் அமான் குற்றப்புலனாய்வு துறையின் இயக்குநர் டத்தோ எம் குமார் கூறினார். உரிமம் இன்றி மதுபானங்கள் விற்றது, அனுமதிக்கப்பட்ட காலத்தை விட அதிக காலம் தங்கியிருந்தது, பெர்மிட் இல்லாமல் நாட்டுக்குள் நுழைந்தது, கள்ளக்குடியேறிகளை வேலைக்கு அமர்த்தியது போன்ற குற்றங்களும் கண்டறியப்பட்டன. குடிநுழைவு சட்டம், கேளிக்கை தொடர்பான மாநில சட்டம் உள்ளிட்ட சட்டங்களின் கீழ் விசாரணை நடைபெறுவதாக குமார் கூறினார்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் South East Asia Deepavali festival and trade expo 3ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி செப்டம்பர் வரை சுத்ரா மால் ஜோபாரு ஜோரில் 10 ஃபெஸ்டிவல்ஸ் ஒரே இடத்தில். Food, panipuri, biryani, divine, Indian wedding, attire and accessories, sari, Bollywood, மண்ணின் மைந்தர்கள், மியூசிக் அண்ட் கல்ச்சர் என 10 ஃபெஸ்டிவல்ஸ் ஒரே இடத்தில். அதோடு பிரம்மாண்ட LED அரங்குகளில் கலை நிகழ்ச்சிகள் மற்றும் போட்டிகள். Mega sale, mega discounts. Sutera mall Johor Bahru ஜோரில்.